திண்டுக்கல் மக்களவை தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில் முத்துவிடம் கேட்கலாம். செந்தில் முத்து, சொல்லுங்க, தகவல்களை வழங்குங்க. திண்டுக்கல் மக்களவை தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ரம்யா. திண்டுக்கல் மக்களவை தொகுதியினுடைய வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாமகவின் மாநில பொருளாளர் திலகபாமா, கவிஞர் திலகபாமா அவர்கள் போட்டியிடுகிறார். ஏற்கனவே இவர் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆத்தூர் தொகுதியில் தற்போதைய திமுகவின் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்களை எதிர்த்து நின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக திலகபாமா அவர்கள் போட்டியிடுகிறார். குறிப்பாக நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பட்டிவீரன்பட்டியை பூர்வீகமாக கொண்ட இவர் சிவகாசியில் தற்போது வசித்து வந்தாலும் கூட இந்த மக்களவை தொகுதியினுடைய வேட்பாளராக தற்போது களம் கண்டிருக்கிறார். இன்று தனது தந்தையினுடைய நினைவிடத்திற்கு சென்று ஆசி பெற்று வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக கூட்டணி கட்சி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர்களுடன் அஞ்சலி ரவுண்டானா பகுதியிலிருந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் ஊர்வலமாக வந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிபந்தனைக்கு உட்பட்டு இன்று காலை அவர் தனது மனுவை வேட்புமனுவாக தாக்கல் செய்துள்ளார். தாக்கல் செய்த பின்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையில் இந்தியாவில் ஆட்சி அமையப் போகிறது. அதே சமயத்தில் திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் பல்வேறு பிரச்சனைகள் இதற்கு முன்பு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்ததில்லை. ஆனால் தன்னை மக்களவை தொகுதியினுடைய உறுப்பினராக தேர்வு செய்யும் பட்சத்தில் இருபது ஆண்டுகளுக்கு தேவையான திட்டங்களை முன்னதாகவே திட்டமிட்டு பூர்த்தி செய்வேன் என்று அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக திலகபாமா அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி, மக்களுடைய ஆதரவு தனக்கு இருப்பதாகவும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ரம்யா.
திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் பாமக வேட்பாளர் திலகபாமா வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில் முத்து.